இப்போ tarot card readingன்றது நம்மளுக்கு இயர்லி ஒரு 1400லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எஜிப்டியன் டினாஸ்டில அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அஸ்ட்ராலஜி கிட்ட போகிறோமோ அங்கே மாதிரி அவங்க tarot ரீடர்ஸ் கிட்ட தான் போவாங்க. இது வந்து இன்ட்யூட்டிவ் psychic ரீடர் சொல்லுவாங்க. இப்போ ஒரு 30 இயர்ஸா இங்க நம்ம இந்தியா ஒரு 30-40 இயர்ஸா இந்தியாவில் இருக்கு. நார்த் இந்தியாஸ்ல நல்லா ஃபேமஸ்.
ப்ரெடிக்டபிள் இல்லாம நீங்க கைடன்ஸ் கொடுக்குறீங்க.
கைடன்ஸ் இது.
ஓகே,
ஆமா, இது ப்ரெடிக்ஷன்ன்றது எடுக்கவே முடியாது, கைடன்ஸ் இது. வேலை ரீதியா, பண ரீதியா, அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு நிச்சயமா.
ஜாப்க்கு போவாங்க, என்ன தனிப்பட்ட முறையிலையும் போயிட்டு வரும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்.
அந்த அப்ராட் இது ஏன் இருக்கு.
ஒரு பெரிய டூர் மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஓகே,
மேரேஜ் சம்மந்தமா ஒரு அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகுறதா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது அந்த மேரேஜ் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகல அப்படின்னும் போது அது ஸ்டார்ட் ஆகும். எல்லாமே மாற்றங்களை நோக்கி போக இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்குலாம் எங்க கல்யாணம் நடக்க போகுது, நம்மளுக்குலாம் எங்க அலைன்ஸ் கிடைக்கும், ஸோ இவங்களை ஃபோக்கஸ் பண்ணா போதும். அப்போ அந்த அமைதி தன்னால வரும். மற்றவங்களாலதான் எனக்கு அமைதி கிடைக்கும் இவங்க நினைச்சாங்கன்னா அது எந்த வருஷமும் அது கேள்விக்குறியாதான் இருக்கும். அவங்களுடைய
வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
வேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பார்க்கக்கூடிய ஆண்கள் சொல்றேன். ஆனா ஏதோ ஒண்ணு இடிக்குதேன்னு இருக்கும், அந்த என்ன இடிக்குதுன்றது தெரிஞ்சிடும்.
வணக்கம் YellowBench Tamil நேயர்களே, இன்னைக்கு நம்ம சந்திக்க போற கெஸ்ட் யாருன்னா சாரா மேடம். இவங்க வந்து tarot கார்டு மூலமா அண்ட் கிறிஸ்டல் மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட, அதாவது 2025ல உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில், காதல், அப்புறம் வந்து உங்களுடைய வளர்ச்சி எல்லாத்தையும் பத்தி பேச போறோம். வாங்க பேசலாம் அவங்ககிட்ட. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இந்த கிறிஸ்டல் வச்சு நீங்க இப்போ tarot கார்டு மூலமா ரீடிங், மைண்ட் ரீடிங் சொல்றீங்க எல்லாமே, அது இதை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுங்களேன். இது எந்த மாதிரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஸோ tarot card readingன்றது நம்மளுக்கு இயர்லி ஒரு 1400லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எஜிப்டியன் டினாஸ்டில அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஒரு அக்கல்டிசம் வந்து 1400 ஆண்டுல வந்து அதை எடுத்து ரிசர்ச் பண்ணும் போது கிடைச்ச தகவல் படி அப்போ இது அவர் வந்து வடிவமைச்சு அது வந்து வெளியில விடுறாங்க. ஸோ அது புழக்கத்துக்கு விடுறாங்க. அது இப்போ ரீசெண்டா நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இது இருக்கு. இங்க எப்படி நம்ம அஸ்ட்ராலஜி கிட்ட போறோமோ அங்க மாதிரி அவங்க tarot ரீடர்ஸ் கிட்ட தான் போவாங்க. இது வந்து இன்ட்யூட்டிவ் psychic ரீடர் சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு கார்டுன்றது ஒரு டூல் தான். பட் அவங்களுக்கு பேசிக்கா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சைக்கிக் இருக்கும். ஸோ அந்த குறி சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் உனக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்டபிள் மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கார்டு வந்து ஈஸியாக கனெக்ட் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 30 இயர்ஸா இங்க நம்ம இந்தியா ஒரு 30-40 இயர்ஸா இந்தியாவில் இருக்கு. நார்த் இந்தியாஸ்ல நல்லா ஃபேமஸ்.
அண்ட் ப்ரெடிக்டபிள் இல்லாம நீங்க கைடன்ஸ் கொடுக்குறீங்க.
கைடன்ஸ் இது.
ஓகே,
ஆமா, இது ப்ரெடிக்ஷன்ன்றது எடுக்கவே முடியாது, கைடன்ஸ் இது. பட் அந்த கைடன்ஸ்க்கும் ஒரு ப்ரெடிக்ஷன் தேவைப்படும் இல்லையா, அதை வச்சு தானே கைட் பண்ண முடியும். அதனால அது ப்ரெடிக்ஷன்ல வந்துடும். ஸோ இப்போ ஒரு 10 to 15 இயர்ஸா சவுத் இந்தியால நிறைய ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம் மேடம்.
எஸ்.
இப்போ இங்க கலர்ஸ் கலர்ஸாக இந்த இது மாதிரி அருங்குணவத்தில் இருக்கு இல்லையா, அது என்ன மாதிரி கல், அது கொஞ்சம் சொல்லுங்க கிளியரா. இது அப்படி அது எப்படி நம்ம ப்ரொடக்ஷன் சொல்றோம் இதை வச்சு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ், சரிங்களா? இது கிறிஸ்டல் பிரமிட்னு சொல்லுவோம். ஸோ எப்படி ஜெம் ஸ்டோனோ அந்த மாதிரி ஜெம் ஸ்டோன் குட்டி குட்டியாக இருக்கும். அதனுடைய எக்ஸ்பேண்டட் வெர்ஷன் தான் வந்து கிறிஸ்டலாக நம்ம பார்க்கறது. ஸோ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஹீலிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கிறிஸ்டல்ஸ். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன்ல இதெல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா, இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு எனர்ஜி ஃப்ளோ பாஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஏதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அடுத்து 2 மணி நேரம் கழிச்சு அது சாப்பிடணுமா, அந்த எனர்ஜி இருக்குமான்றது தெரியாது. ஸோ இது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த எனர்ஜியில நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வாழ்க்கையில ஃபியூச்சர்ல அது எப்படி பிரதிபலிப்பு நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து பைல் செலெக்ஷன் அப்படின்னு tarot ரீடிங்ல நம்ம சொல்றது. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ 3 கிறிஸ்டல் இருக்கு. இந்த 3 கிறிஸ்டல்ல நீங்க ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு எனர்ஜி ஃப்ளோல ஏதாவது ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ப்ரெடிக்ஷன் அவங்க உள்ள போய் பார்க்கும்போது, ஸோ இப்போ இந்த எனர்ஜில இதை சூஸ் பண்ணியிருக்கோம், இந்த எனர்ஜில இந்த ஒரு காரியத்தை செய்யறோம், அப்போ அதனுடைய ஃபியூச்சர் பிரதிபலிப்பு எப்படி இருக்கும்?
ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா ஒன் பை ஒன்னா?
தாராளமா. ஸோ இப்போ நான் பைல் செலெக்ஷன் நான் சொல்லிடுறேன். இது வந்து pile number 1 yellow colour crystal. இது pile number 2 white colour crystal. So pile number 3 purple colour crystal. இப்போ இந்த கிறிஸ்டல்ஸை சூஸ் பண்றதுல தான் இப்போ ஒரு விஷயமே இருக்கு. அதுலதான் ஒரு டாக்ஸிக் இருக்கு. என்னன்னா, சில பேர் ஹரிபரியில ஒரு கிறிஸ்டலை செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்போ ரீடிங் பாக்குறாங்கன்னா எதுவும் ஒத்து போகாம இருக்கேன்ற ஒரு கொஸ்டின் மார்க் கூட வரும். ஸோ அதுக்கு தான் என்ன சொல்லணும்னா, கண்ணு மூடி ஒரு டீப் பிரீத் இன் பிரீத் அவுட் எடுத்துட்டு அந்த காம் மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் வரணும். ஒரு 2 செகண்ட்ஸ் ஒரு 5 செகண்ட் எடுக்கும். காம் மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கிறிஸ்டல் நம்ம பார்க்கும் போது அந்த எனர்ஜி கரெக்டா நம்மளுக்கான ஒரு இதுதான் உன்னோட இது அப்படின்னு அந்த உள்ளுணர்வு வந்து காட்டி கொடுக்கும். ஸோ அப்படி ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணி பார்க்குறாங்கன்னா அது அவங்களுக்கான ஒரு பெஸ்டான ப்ரெடிக்ஷனாக வந்திருக்கும். ஸோ இப்போ இங்கே இருக்கிற 3 கிறிஸ்டல்ல அதே மாதிரி ஒரு காம் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒரு கிறிஸ்டலை சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். நம்ம ஒரு ஒரு கிறிஸ்டலுக்குமா ஒன் பை ஒன்னா நம்ம
இப்போ அவங்க ஏதாவது ஒரு சூஸ் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா நீங்க 2025க்கு என்ன ப்ரெடிக்ஷன், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பணம் சம்மந்தப்பட்ட பண வரவு யாருக்கு அதிகமா இருக்கும் இந்த வருஷம், ஆண்களுக்கு பெண்களுக்கு அந்த தனித்தனியாக பிரித்து சொல்ல முடியும், ஜென்ரலாகவும் சொல்ல முடியும் இல்லையா, காமனாக சொல்ல முடியும்.
ஆமா. ஸோ இப்போ பைல் நம்பர் 1 இந்த எல்லோ கலர் கிறிஸ்டலை யாரெல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான 2025 இயர் ப்ரெடிக்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நான் கார்ட்ஸை இப்போ நான் கிளென்ஸ் பண்ணி ஷஃபிள் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கான இது சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் ஏதாவது இருக்குன்னா நீங்கள் கேட்கும்போது நம்ம அது ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அவங்களோட எனர்ஜிலேருந்து எடுக்கிறேன். இந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த தீம்னு இருக்கும் இல்லையா, இந்த ஆண்டு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தீம்னு. ஸோ அதை ஃபர்ஸ்ட் நான் எடுக்கிறேன். ஓகே, என்ன தீமா இருக்க போகுதுன்னா, பழைய நினைவுகள்ல இருந்து கடந்து வெளியேற போறாங்க. நிறைய துரோகங்கள், சோகங்கள் எல்லாமே இருந்திருக்கும். 2024ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அதாவது இவங்க எதிர்பாராத அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். பட் இந்த 2025 வந்து அதுல இருந்து கடந்து வெளியேற போறாங்க. இது சில பேருக்கு எப்படின்னா 2024ல கூட அதுல இருந்து வெளியேற முடியாம மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த வருஷம் வந்து நிச்சயமா அதுல இருந்து வெளியேறுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல இன்னும் சில கேட்டகரி எப்படி போகணும்னா, எனக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கல, நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன், என்னை சுத்தி இருக்கிறவங்களாம் எல்லாம் நல்லவங்களா இருக்காங்க, அந்த நம்பிக்கையில தான் நான் வந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது இந்த வருடம் அவங்க ரொம்ப கான்சியஸா இருக்கணும். ஸோ எல்லார் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கிறது நல்லது, ரொம்ப பிளைண்டா நம்ப வேண்டாம். ஸோ கொஞ்சம் அவேரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த theme of the energy already அந்த மாதிரி அவங்க கஷ்டப்பட்டுட்டாங்கன்னா ரிலீஃப் ஆயிடுவாங்க. இல்லைன்னா இனிமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான், இந்த எனர்ஜி தான், அந்த தீம் தான் இருக்க போகுது.
ஓகே, இப்போ இந்த பர்டிகுலர் கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்களே, இப்போ தொழில் சம்மந்தமா, தொழில் ஆகட்டும் பிஸ்னஸ் ஆகட்டும் பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது கார்ட்ஸ் எடுக்க முடியுமா?
தொழில் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா நிறைய சேஞ்சஸ் அவங்களுக்கு வந்து நடக்கும்.
ஓகே
ஸோ ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி போக போறாங்க. அந்த மாற்றம் என்ன பண்ணோம்னா அது டைரக்டா அவங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்கள்ல, பண ரீதியான விஷயங்கள்ல வந்து சரி செய்யும். ஒரு கடன் வாங்கியிருக்காங்க, இல்லை வந்து வேற ஏதாவது ஒரு இழப்பு நடந்திருக்கு, பணத்தை இழந்திருக்காங்க அப்படின்ற போது இந்த பிஸ்னஸ்ல இந்த வருடம் கண்டிப்பா மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இவங்களும் பிஸ்னஸ் தொழில் ரீதியா சில மாற்றங்களை கொண்டு வரும்போது அந்த நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருப்பாங்க, ப்ராஃபிட் கிடைக்காம வந்திருக்கும், அது வந்து சரி செய்யப்படும். வேலை வந்து சில பேர் சேஞ்ச் பண்றாங்க, வேலையை நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு இருக்கும் போது கண்டிப்பா இந்த வருடம் அவங்க வேலையை சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்க. ஸோ அப்படி வேலையை சேஞ்ச் பண்ணும் போது அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், லோன்லலாம் நிறைய மாட்டிட்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் ஒரு தீர்வா வந்து இருக்கும் அவங்களுடைய அந்த வேலை தொழில் மாற்றங்கள்.
மேடம், இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேலைக்கு எல்லாரும் போகிறாங்க, தனித்தனியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது உமன்ஸ்க்கும் மென்ஸ்க்கும் தனித்தனியாக சொல்ல முடியுமா எப்படி அவங்க பண வரவு யாருக்கு அதிகமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த கிறிஸ்டலுக்கு?
ஓ, தாராளம். எனக்கு தெரிஞ்சு இந்த வருடம் பண வரவு வந்து இந்த கிறிஸ்டல் செலக்ட் பண்ணவங்களுக்கு பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடா வந்து நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க என்னன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த இமோஷனல் விஷயங்கள் சார்ந்து இல்லாம அதுல இருந்து வெளியேறுவாங்க. ஸோ புத்தி சார்ந்த விஷயங்கள் லாஜிக்கலா யோசிக்க ஆரம்பிப்பாங்க, ப்ராக்டிக்கலா. ஸோ அதனால ஓகே ஃபைன், நம்ம அடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், என்ன பண்ணலாம், நம்மளுக்கு என்ன டேலண்ட் இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வர்றதுனால ஸோ அவங்களுக்கு இந்த வருடம் பண ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படும், ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சில டைம் வந்து ஃபேமிலியில இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு சஜஷனா இருக்கட்டும், அட்வைஸா இருக்கட்டும், அதுவும் வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய வகையில அது சொல்யூஷன்ஸை வந்து கொடுக்கும்.
அண்ட் சேம் கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து எவ்ரி இயர் ட்ரை பண்ணுவாங்க, ஒரு வெளியூருக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனா பக்கத்து ஊருக்கே போக முடியாத சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உமன்ஸ் மென்ஸ்க்குலாம் எப்படி இந்த வருடம் நிறைய ஊருக்கு போவாங்களா இந்த பர்டிகுலர் கிறிஸ்டல் எடுக்கிறவங்களுக்கு?
இதுல நீங்க இந்த பிக் பார்க்கும் போதே தெரியும், ஜென்ரலா ஒரு ஒப்பீனியன் தெரியும். ஸோ நிச்சயமா போவாங்க. இது வந்து மேலை நாடுகளுக்கு அந்த மாதிரி ஃபாரின் அப்ராட் ட்ரை பண்றாங்க.
உமன்ஸ்க்கு அவங்க போவாங்க,
விமன்ஸ்க்கு கண்டிப்பா ஆப்பர்ச்சுனிட்டி. விமன்ஸ் பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியா, பண ரீதியா அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு.
ஜாப்க்கு போவாங்க, என்ன தனிப்பட்ட முறையிலையும் போயிட்டு வரும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும், ஒரு பெரிய டூர் மாதிரி பிளான் பண்ணுவாங்க.
நிச்சயமா அந்த அப்ராட் இது இருக்கு.
ஓகே.
ஏன் இருக்கு? ஆல்ரெடி பிளான் பண்ணிருக்காங்கன்னா இந்த வருடம் அது சக்சீட் ஆகும். பிளான் பண்ணலன்னா இந்த வருடம் பிளான் பண்றதுக்குரிய அந்த பொட்டென்ஷியல் சாத்தியங்கள் உருவாகும்.
அண்ட் ஆண்களுக்கு எந்த மாதிரி இருக்கு அதே சேம் கிறிஸ்டலுக்கு?
ஆக்சுவலா ஆண்களுக்கும் இருக்கு. இங்க ஆண்களுக்கு என்ன விஷயம்னா, இந்த பயல் ஒன்னு சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த வேலையிலயும் சரி, இந்த மற்ற விஷயங்கள்லயும் சரி, அவங்க இமோஷன்ஸ் அந்த விஷயங்களுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. யூனிவர்ஸ் அவங்களுக்கு வாய்ப்பை தர காத்துக்கிட்டு இருக்கும். பட் இவங்க என்னன்னா ரிலேஷன்ஷிப், இமோஷன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்றதால கிடைச்ச வாய்ப்பை கூட பயன்படுத்திக்க தெரியாம இருப்பாங்க. ஸோ அப்படி ஏன்னா இவங்களே அறியாம போயிட்டு அதுல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. பட் இதுல இருக்க பெண்கள் வந்து அதுல இருந்து வெளியேறிடுவாங்க ஈஸியா. ஆனா ஆண்கள் இந்த வருடம் அதுல போய் மாட்டுவாங்க.
இது அப்புறம் குறிப்பா மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலுமே ஆரோக்கியம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆரோக்கியம் சம்பந்தமா எந்த மாதிரி கார்ட்ஸ் வரும், அதை என்ன ஒப்பீனியன் சொல்லுங்க.
ஸோ ஆரோக்கியம் நல்லா இருக்கும். என்னன்னா இவங்களுக்கு இப்போ வீட்டுல வந்து பெரியவங்க இருக்கிறாங்க. ஸோ அப்படின்ற போது அவங்களுக்கு நிச்சயமா ஃபேமிலியோட சப்போர்ட் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூஸால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா நிச்சயமா இது வரைக்கும் சப்போர்ட் கிடைக்கலன்னா இனிமே கிடைக்கும். ஹெல்த்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு 30+ 40+ ஏஜ்ல இருக்கவங்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க, சரியான அதற்கான தீர்வு கிடைக்காம இருக்கு, மெடிகேஷன் கிடைக்காம இருக்கு அப்படின்ற போது அவங்களுக்கு சரியான தீர்வுகள் வந்து கிடைக்கும். இந்த டாக்டர் கிட்ட போனா சரியாயிடும், இந்த மெடிகேஷனை ஃபாலோ பண்ணா சரியாயிடும் அப்படின்ற ஒரு தீர்வுகள் இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஹெல்த் ரீதியா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆர் பாதிக்கப்படாதவங்களுக்கு ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வருடம்.
ஃபர்ஸ்ட் இப்போ எல்லோ கலர் கிறிஸ்டல் பத்தி நம்ம ரொம்ப தெளிவா சொன்னாங்க, நிறைய விஷயங்கள், ஹெல்த்து, அப்புறம் வந்து வெல்த்து, அப்புறம் வந்து என்ன சொல்றது, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் அதுக்கு தனியாக கமெண்ட்ஸ்ல போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் அடுத்த கிறிஸ்டலுக்கு போவோம். மேடம், இப்போ நெக்ஸ்ட் என்ன கிறிஸ்டல் எடுக்க போறீங்க?
நெக்ஸ்ட் வந்து இந்த பைல் 2 இந்த ஒயிட் கலர் கிறிஸ்டல் காமிச்சிருந்தோம். ஸோ இவங்களுக்கான இதை சூஸ் பண்ணவங்களுக்கான நியூ இயர் ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுடைய தீம் ஆஃப் the energy பார்க்கலாம். அதாவது இந்த 2025 என்ன மாதிரி ஒரு தீம்ல இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து இந்த 2 செலக்ட் பண்ணவங்க என்ன விதை விதைச்சாங்களோ அதற்கான அறுவடைக்கான ஒரு ஆண்டா இதை அவங்க எடுத்துக்கலாம்.
பிளசண்டா இருக்கு இல்லையா? வெரி பிளசண்டா இருக்கு.
பிளசண்டா இருக்கு. ஸோ அந்த சோலையில பூ பூத்து குலுங்குற மாதிரி ரொம்ப பிளசன்டபிளா இருக்கும். நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், இத்தனை வருடங்களா இத்தனை மாதங்களா நான் கஷ்டப்பட்டேன். அது வந்து சில பேர் ஃபேமிலியில இருக்கவங்க ஹவுஸ் ஒய்ஃப் சொல்லுவாங்க, நான் இந்த குடும்பத்துக்காக இவ்வளோ உழைச்சிருக்கேன்னு. பிஸ்னஸ்ல இருக்கவங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இதுவை எடுத்துட்டு வந்திருக்கேன் பிஸ்னஸை, பட் எதுவும் ப்ராஃபிட் அந்த அளவுக்கு இல்லாம இருக்குன்னு. ஒர்க்லயும் சரி, நான் இவ்வளோ நாள் நாயா வேலை பார்க்குறேன், எனக்கு எந்த ஒரு ரெக்கக்னேஷனும் கிடைக்கலன்னு. அப்படி யாரெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சு வேலை பார்த்துருக்காங்களோ அவங்களுக்கு இந்த இயர் ரொம்ப பெஸ்டா இருக்கும். இது ரிலேஷன்ஷிப்ல கூட நம்ம எடுத்துக்கலாம். லவ்ல நான் ரொம்ப அவுட்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆனா அந்த சைட்ல இருந்து எனக்கு எதுவும் வரல, எந்த ஒரு கமிட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் நடக்கலன்னும் போது அவங்களுக்கும் இது ஆப்டடா இருக்கும். ஸோ உழைச்ச உழைப்பு வீண் போகாது, அதற்கான பலன் இந்த வருடம் அவங்க வந்து பார்க்கலாம். அதுதான் ஒரு தீமா இருக்க போகுது.
இப்போ இந்த கிறிஸ்டலுக்கு நம்ம அதாவது மேரேஜ் சில பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, மேரேஜ் அமைஞ்சிருமா இந்த வருஷம் அவங்களுக்கு? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருக்கும்.
மேரேஜ் சார்ந்த விஷயங்கள் நல்ல அந்த ப்ராசஸ்ல நல்ல மாற்றம் இருக்கு. ஆனா இது என்ன ஒண்ணுன்னா இவங்களே அதை வந்து குழப்பிடுவாங்க.
ஓகே,
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதானே நடக்கும். ஸோ அப்ப நல்லா நடக்க இருக்கிறத கூட நம்மளுடைய தாட் வந்து அது ஸ்பாயில் பண்ணி விட்டுரும்.
ரெண்டு பேரும் காமனா சொல்றீங்க. ரெண்டு பேரும் காமனா சொல்றீங்க ரெண்டு பேருக்கு.
ரெண்டு, ஆமா, போத் ரெண்டு ஜெண்டருக்குமே ஆக்சுவலா நல்ல ஒரு மாற்றம் நடக்க இருக்கு.
ஓகே.
மேரேஜ் சம்பந்தமா ஒரு அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகுறதா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது அந்த மேரேஜ் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகல அப்படின்னும் போது அது ஸ்டார்ட் ஆகும். எல்லாமே மாற்றங்களை நோக்கி போக இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் எங்க கல்யாணம் நடக்க போகுது, நம்மளுக்கெல்லாம் எங்க அலைன்ஸ் கிடைக்க போகுது, இல்ல நம்மளோட மேரேஜ் லைஃப்லாம் எங்க நல்ல விதமா போக போகுது, அந்த ஒரு குழப்பம் வந்து.
இல்லை, அரேஞ்ச்மெண்ட்ஸ் மேரேஜோட அதோட தவிர்த்து லவ் மேரேஜும் சில பேர் வந்து அந்த ஒரு இதுல இருப்பாங்க, பிளானிங்ல இருப்பாங்க, அவங்களுக்குமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அவங்களுக்குமே நல்ல பிளானிங் அங்க சூழல் உருவாக இருக்கும். ஆனா இவங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை கற்பனை பண்ணி அவங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிற ஒரு நிலைக்கும் தள்ளப்படுவாங்க. ஸோ அந்த கற்பனையை மட்டும் அவாய்ட் பண்ணிடணும்.
அண்ட் then அப்புறம் இந்த இந்த கிறிஸ்டலுக்கு இன்னொன்று கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது பீஸ் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் சொல்லுவாங்க, கேட்பாங்க நிறைய பேர், நிறைய ப்ராப்ளம்ஸ்ல இருந்திருப்பாங்க. பீஸ்ஃபுல்லா நான் இருந்தேன்னா எனக்கு வந்து எல்லாமே நான் பண்ண முடியுன்றது தான் ஒரு எல்லா பெரியவங்க சொல்றது.
ம் ம்
பீஸ்ஃபுல்லா இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாம போயிடும்.
ஆமா,
அப்படிப்பட்ட இந்த வருஷம் அதனால பீஸ்ஃபுல்லா இருப்பாங்களா அவங்க?
இவங்க பீஸ்ஃபுல்லா இருக்கிறது அவங்களோட சாய்ஸை பொறுத்து தான் இருக்கு.
ஓகே,
ஏன்னா இவங்க என்ன அமைதியா, அதாவது என்னுடைய வாழ்க்கை அமைதியா இருக்கணும்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க கரெக்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. அது தப்பு ஆக்சுவலா. அதனாலதான் அவங்களுக்கு நிம்மதி இல்லாம கூட மேபி அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் இவங்க நினைக்கிற மாதிரி இருக்க முடியாது. ஸோ அந்த 5 விரலும் ஒன்னா இருக்காது. அதனால எப்ப யார் வேணாலும் எப்படி வேணா மாறிட்டு இருப்பாங்க. பட் அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா இவங்களுடைய அமைதி நிச்சயமா கெட்டுரும். ஸோ இவங்களை ஃபோக்கஸ் பண்ணா போதும், அப்போ அந்த அமைதி தன்னால வரும். மற்றவங்களாலதான் எனக்கு அமைதி கிடைக்கும் இவங்க நினைச்சாங்கன்னா அது இந்த வருஷமும் அது கேள்விக்குறியாதான் இருக்கும்.
இந்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இது பண்ணியிருப்பாங்க, அதுல லாபமா இருக்குமா இந்த வருஷம், எப்படி இருக்கும்? தொழில் சார்ந்த விஷயங்கள் சொல்லுங்க.
ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கும் பணம் சார்ந்த விஷயங்கள். ஒரு குறை வருதுன்னா அதை நிறை செஞ்சிருவாங்க. ஸோ நம்ம வந்து எப்படி டேலி பண்றோம், ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து டேலி பண்ணுவோம். ஸோ டெபிட்டையும் கிரெடிட்டையும் டேலி பண்ணுவோம். அந்த மாதிரி இவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் டேலி ஆகும். கடன் ஒரு பக்கம் இருக்குன்னா அதுக்கான வருமானமும் இருக்கும், செலவுகள் இருக்குன்னா வருமானமும் இருக்கும். ஸோ வருமானம் இருக்குன்னா சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கான சேவிங்ஸ்க்கான பிராப்தமும் இருக்கும். ஸோ அது பேலன்ஸ்டா அவங்களால கொண்டு போக முடியும். பட் எதா இருந்தாலும் இவங்க அந்த வில் பவரோட பண்ணணும்.
இந்த கலை சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் இருப்பாங்க, சினிமால இருப்பாங்க, மீடியால அந்த ஒர்க் பண்ணுவோம், அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அந்த காமனா நீங்க சொல்லுங்க.
இந்த கலை சார்ந்த கேட்கும் போது இவங்களுக்கான ஒரு பிளேஸ்மெண்ட் வந்து உருவாகும் இந்த வருடம்.
சூப்பர்.
இன்னொன்னு, இவங்களுக்கு யாராவது ஒரு இப்போ இவங்க கலை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க பாக்குறவங்க ஃபீமேலா இருக்கிறாங்க அப்படின்ற போது அவங்களுடைய புத்தி, அவங்களோட மைண்ட் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு சிறப்பான மென்டரா இருக்கும். ஸோ மைண்ட் மட்டும் ரொம்ப கிளியரா வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அந்த மைண்ட் அவங்கள கைட் பண்ணி கொண்டு போயிடும். ஸோ அதாவது எல்லா தொழிலையும் ஒரு டாக்டிஸ் இருக்கும் இல்லையா, இந்த தொழிலுக்கும் ஒரு டாக்டிஸ்னா அது அவங்களோட மைண்ட் அதுக்கு சொல்லி கொடுத்துரும். இப்போ பாக்குறவங்க ஆணா இருக்காங்கன்னா அந்த மாதிரி ஒரு பெண் இவங்க வாழ்க்கையில இருக்காங்கன்னா அவங்களுடைய சஜஷன் அட்வைஸ் கண்டிப்பா இவங்களுக்கு நிறைய கிரியேட்டிவிட்டியை கொடுக்கறது இல்லாம இதை இப்படிதான் மூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியை கொடுத்துரும். ஒரு லக்கி சாமா கூட அவங்களுடைய ஆமா அவங்களுடைய வேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றீங்க.
அதாவது பார்க்கக்கூடிய ஆண்கள் சொல்றேன்.
இந்த சேம் திங் லாஸ்ட் டைம் கேட்ட மாதிரி தான், ஹெல்த் எந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
ஸோ ஹெல்த் வந்து இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டா ஹெல்த் நல்லா இருக்கும்.
எமோஷனலாக ஆகக்கூடிய ஒரு டைப் இவங்க.
ஆமா ஆமா, எமோஷன்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா ஹெல்த்துக்கு எந்த குறையும் இல்லை.
ஓகே ஓகே,
எமோஷ்னலா இதெல்லாம் ஸ்டக் ஆகுறாங்கன்னா அது டைரக்டா ஹெல்த்ல தான் அஃபெக்ட் ஆகும்.
எதுக்கும் டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸாக இருங்க, நல்லது நடக்கும்.
இந்த இமோஷன்ஸ்ன்றது வந்து டென்ஷன் மட்டும் இல்லை, இவன் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அன்பா இருந்தா கூட அதை கூட ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப அன்பை வெளிப்படுத்தி அங்க திருப்பி அது கிடைக்கல போது அது ஒரு வருத்தத்திலையும் போயிடுவாங்க.
புரியுது.
ஸோ அந்த மாதிரி உணர்வுகள், அந்த உணர்வுகள் பலவிதம் இருக்கு. அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா ஹெல்த் வந்து அதே மாதிரி கண்ட்ரோலா இருக்கும் எல்லாமே. சில பேருக்கு வந்து சாப்பாடு மேல கூட அதீத பிரியம் இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருப்பாங்க. ஆனா கண்ட்ரோல் பண்ணணும்.
செகண்ட் கிறிஸ்டல் பத்தி தெளிவா சொன்னாங்க, நிறைய சர்ப்ரைசிங்காக இருந்தது. நம்ம தேர்ட் ஒனுக்கு மூவ் ஆகலாம் வாங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த பர்பிள் கலர் இல்லையா, அந்த கிறிஸ்டல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ளூ ஷேட்ல இருக்கிற ஒரு colour, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் okay okay
சரி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். Start.
okay, purple. So first இவங்களுக்கு அந்த தீம் பார்த்துடலாம். Theme of the year.
எனக்கு ரைட்.
O,
So theme of the year ரொம்ப ஒரு ஹானரபிள் பொசிஷன் கிடைக்கும். இது எஸ்பெஷலி இந்த ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு ஆண் நபர்களுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த பையில செலக்ட் பண்ண ஆண்கள் வந்து அவங்களோட இமோஷன்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கான அந்த சிம்மாசனம் அரியாசனம் சொல்லுவாங்கல்ல, அது நிச்சயமா கிடைக்கும்.
பர்டிகுலர் மீடியா ஃபீல்டில் கேட்குறேன். இப்போ நாம அதில் தான் இருக்கிறோம், அதனால கேட்குறேன். எப்படி இருக்கு மீடியா? எப்படி இருக்கு மீடியா ஃபீல்ட் பொறுத்த எப்படி இருக்கு?
ஓகே, மீடியா பார்க்கலாம். நம்ம theme of the year வந்து பார்க்குறோம்.
Theme of the okay okay good
இப்போ அதே பெண்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஆண் கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அந்த சப்போர்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை அப்லிஃப்ட் ஆகும் அண்ட் அவங்களுக்கான ஒரு ஹானரும் கிடைக்கும். இது வரைக்கும் அவங்களுக்கு எனக்கு எந்த ஒரு வேல்யூவும் இல்லை வாழ்க்கையில அப்படின்னு இருக்கிறாங்கன்னா அது ஒரு ஆணால அவங்களுக்கு வந்து நிச்சயமா இந்த வருஷம் கிடைக்கும். அண்ட் இதை பார்க்கக்கூடிய ஆண் நபர்களுக்கும் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் கிங்.
super.
So அந்த மாதிரியான ஒரு தீம் தான் இருக்கு.
அண்ட் பர்டிகுலர் இப்போ கேட்குற கேள்வி என்னன்னா, இப்போ நான் எனக்கு பிடிச்ச கலர் அப்படின்றதுனால மீடியாவில் இருக்கிறதுனால நீங்கள் மீடியா பர்சன்ஸ்க்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஒரு கியூரியாசிட்டியாக கேட்கறது. பார்ப்போம், வீடியோ வந்து பார்ப்போம்.
ஓகே,
ஓ,
ஸோ மீடியா பர்சன்ஸ் தனியா நின்று போராடணும்.
<laughs>
தனிமை ரொம்ப, அதாவது இந்த லிமிடேஷன் செட் பண்ணணும்னு இங்க காட்டுது. ஸோ மீடியான்னும் போதே கிரியேட்டிவிட்டி திருடப்படும். அது யூஸ்வலாக நம்மளுக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச விஷயம். அது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த லிமிடேஷன் செட் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு. யாரா இருந்தாலும் என்ன ஒரு பொசிஷன்ல இருந்தாலும் அந்த லிமிட்டோட அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா, அதே மாதிரி தன் கையே தனக்கு உதவி. ஸோ என்னால ஒரு விஷயம் பண்ண முடியும், என்னால ஒரு ப்ராஜெக்ட் பண்ண முடியும்னா பண்றேன், இவங்களை சேர்த்துக்கிட்டு பண்றேன் அப்படின்னா அதை அவங்க அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அவங்கள மட்டுமே நினைச்சு மோட்டிவேட் பண்ணி பண்ணாங்கன்னா எல்லாமே சக்சஸா இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்துல கிவ் அப் பண்ணவே கூடாது. இடையில ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கிவ் அப் பண்ணாம பண்ணாங்கன்னா ஃபைனலா சக்சஸ் ஆயிடுவாங்க. லிமிடேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். பவுண்டரிஸ், எல்லைக்குட்பட்டு பழகணும் யார்கிட்டயுமே.
சுயம்பாவே அவங்க பண்ணலான்ற மாதிரி ஒரு சுயம்பா தான் பண்ணணும்.
சுயம்பா தான் பண்ணணும், அதுதான் அவங்களுக்கு நல்லது.
அதுதான் அது செட் ஆகும். ரைட், ஓகே.
ஆமா, ஆனா அதுல கிவ் அப் பண்ணக்கூடாது, போயிட்டே இருக்கணும்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா போயிட்டு இருக்கணும். அதான். நெக்ஸ்ட் அவங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா Business, அந்த பண வரவை பற்றி சொல்லுங்க. அண்ட் வீடு வாங்குற யோகமும் இருக்குமா? வீடுகள், நிலம் அந்த மாதிரி ஏதாவது சேஃப்டி பண்ணுவாங்களா?
இப்போ Business பண வரவு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இது இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். பிசினஸ்லயும் பணத்துலயும் பண ரீதியாவும் அதாவது வேலை ரீதியா பண ரீதியா என்ன பிளாக் இருந்திருக்கு இது வரைக்கும், ஏன் நம்மளுக்கு எதுவும் வந்து நம்ம எஃபோர்ட் போட்டாலும் நடக்காம இருந்திருக்கு, அதனுடைய அவுட்கம் ஏன் கிடைக்காம இருந்திருக்கு அப்படின்ற அது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மறைமுகமாவே ஒரு ஹைட் அண்ட் சீக் மாதிரி இருக்கும்.
எக்ஸாக்ட்
என்னடா அது மர்மமாவே இருக்கு, நம்மளுக்கு மட்டும் ஏன் இது அவுட்கமே இல்லாம இருக்கு, மர்மமா இருந்த விஷயங்கள் முடிச்சுகள் அவிழப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் எக்ஸாக்டா மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். <laughs>
ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு அது தெரிஞ்சிடும்.
ஓகே,
ஓகே, இதுதான் பிளாக்கா, இது நம்மளுக்கு தெரியாம போச்சு அப்படின்றது.
என்ன பிரச்சனை? பேசிக்கா என்ன பிரச்சனை?
ஆமா, என்ன அதாவது அவங்களுக்குள்ள அந்த மர்மம் இருக்கும்.
பேசிக்கான என்ன அது நடக்காம இருக்கு அந்த?
ஆமா, இவங்க எல்லாம் பர்ஃபெக்டா பண்ண மாதிரியே இருக்கும், எல்லாம் கரெக்டா பண்ற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
ஆனா ஏதோ ஒண்ணு இடிக்குதேன்னு இருக்கும். அந்த என்ன இடிக்குதுன்றது தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சுட்டு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்களோட பிசினஸா இருக்கட்டும், பணம் எதுவா இருக்கட்டும், அது வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் டெவலப் ஆயிட்டே போகும். அது ஒரு ஈச் அண்ட் ஒரு ஒரு மாசத்துலயும் டெவலப்மெண்ட் அவங்களுக்கு தெரியும் இந்த வருடத்துல.
அண்ட் அவங்களுடைய அந்த இப்போ இந்த குடும்பத்துல அவங்க பந்தங்கள் சொல்றிய கணவன் மனைவிக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு பில்டப் ஆகி ஸ்ட்ராங்கா வந்து போகும்?
குடும்பத்துல கொஞ்சம் மன வருத்தம் இருக்கதான் செய்யும். ஏன்னா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் என்னோட சந்தோஷம், எப்படி சொல்றது, செல்ஃப், அவங்களோட செல்ஃப்காக இருந்து ஒரு விஷயத்த செய்யும் போது அது இன்னொரு அந்த இணைக்கு வந்து அது கண்டிப்பா ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை வந்து கொடுக்கும். நிச்சயமா அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்ன்றீங்க.
நிச்சயமா இருக்கும். ஏன்னா தனக்கான விஷயங்களை தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பான். ஈவன் அந்த பார்ட்னரே கூட நீ எனக்கு செய்யலையே, நீ எனக்கு ஒரு ஃபுல்ஃபில் கொடுக்கலையே அப்படின்னு அவங்கள பத்தி தான் யோசிப்பாங்க. ஆப்போசிட்ல அவங்க என்ன கோத்ரூ பண்றாங்கன்னு தெரியாது. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கான சந்தோஷம், எனக்கான சந்தோஷம்.
இவர் ஒரு ட்ராக்ல போவார், அந்த மாதிரி ஒரு ட்ராக்ல போவாங்க, அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா எனக்கான சந்தோஷம்
ஓகே, கடைசியில வந்து நீ பண்ணல நான் பண்ணலன்னு ஒரு சின்ன கிளாஷ் இருக்கும்.
அது இருக்கும்.
Okay okay okay.
தனிமை இருக்கும், கொஞ்சம் தனிமை நிச்சயமா இருக்கும்.
What about health wise?
சில விஷயங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. தேவையில்லாத ஹேபிட்டா இருக்கட்டும், ஏதாவது இந்த சைல்ட்ஹுட்ல இருந்து ஏதாவது சில ஹேபிட் இருந்ததுன்னா அதை கண்டிப்பா இவங்களுக்கே தெரியும், இது வந்து இது நம்மளுக்கு இதுக்கு மேல இந்த ஹேபிட்டை வந்து நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நிச்சயமா அவங்க வந்து ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணா இந்த வருடம் தப்பிச்சுப்பாங்க. இல்லைன்னா இந்த வருடம் ஏதாவது அப்படி லேசா எட்டி பார்க்கும், ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி எட்டி பார்க்கும். கண்டிப்பா ஹெல்த் விஷயத்துல ஃபில்டர் பண்ணணும். எது தேவை எது தேவையில்லை, அதை ஒரு முடிவுக்கு வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இந்த வருடம் ஏதாவது சின்னதா எட்டி பார்க்கும்.
கண்டிப்பா.
மோரோவர் வந்து அந்த பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் அவங்க செக் பண்ணிக்கணும். அடிக்கடி ஆஃப்டர் செக் பண்ணி பார்த்து.
தேர்ட் ஒன் பர்பிள் இன்னொரு கொஸ்டின்ஸ் எனக்கு இருக்கு. என்னன்னா அந்த Politics நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 2026 எலெக்ஷன் வருது. ஸோ நான் நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வருஷத்துல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க எல்லாமே. ஸோ அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும் அந்த முன்னேற்றங்கள்?
Politics ல இருக்கக்கூடியவங்க அதான் Politics ஐ ஃபாலோ பண்ணணும். Politics ஐ அத பொலிட்டிஷியனா இருக்கணும். பி அ பொலிட்டிஷியன், Politics ஐ ஃபாலோ பண்ணணும். அது இந்த சென்ஸ் வந்து என்னதான் பிரச்சனை ஒருத்தவங்க கொடுத்திருந்தாலும் அவங்களால ஒரு காரியம் நடக்குது, வேலை நடக்குதுன்னா அவங்க கிட்ட சுமூகமா போயிடுறது நல்லது. அப்படி போனாங்கன்னா இது வரைக்கும் என்னெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சோ அதை கூட அவங்க சக்சஸ்க்கு கொண்டு போவதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். அதனால யாரையும் ரொம்ப கடுமையாவோ விமர்சனத்துக்கு உள்ளாக்கியோ இல்லை ஒரு எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணியும் அது வேண்டாம். ஏன்னா இவங்க அந்த மாதிரி வழி அனுபவிச்சிருப்பாங்க, ரைட். ஆனாலும் அது மேற்கொண்டு அதை ரிவெஞ்சா எடுக்க வேண்டாம். தட்டி கொடுத்து வேலை வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வந்து தெரியும்.
கிறிஸ்டல் 3 எனக்கு பிடிச்ச பர்பிள் கலர் பத்தி ஃபுல்லாக பார்த்தோம் நம்ம. ஸோ உங்களுக்கு இதை பத்தி ஒப்பீனியன்ஸ், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த 3 விதமான கிறிஸ்டல் வச்சு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது படிப்பு, அப்புறம் வந்து நம்ம வியாபாரம், தொழில் எல்லாமே, ஹெல்த் எல்லாமே சொன்னீங்க. எனக்கு லாஸ்ட்டாக என்னோட நான் தனி பர்டிகுலர் செலக்ட் பண்ண அந்த பர்பிள் ரொம்ப எனக்கு கனெக்ட் ஆச்சு. சர்ப்ரைசிங்காக இருந்தது, எப்படி கரெக்டாக சொல்கிறாங்கன்ற மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் இருந்தது. சான்ஸ் இல்லை மேடம். ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய ஷோஸ் நீங்கள் வரணும், நிறைய பேசணும். கண்டிப்பாக நிறைய நிறைய புரிதல் மக்களுக்கும் வரும். கேட்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வரும் இல்லையா? கண்டிப்பாக
கண்டிப்பா இது ஒரு கைடன்ஸ் தானே, ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அவங்க.
ப்ரெடிக்டபிளை தாண்டி கைடன்ஸ் மாதிரி இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது நீங்கள் சொல்லும் பொழுது.
ஆமா ஆமா ஆமா,
ரொம்ப thank you madam, இங்கே வந்து கலந்துக்கிறது. மீண்டும் சந்திக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. வாய்ப்பளித்தவங்களுக்கும் நன்றி.
மக்களே பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அவேர்னஸ் வந்திருக்கும், ஒரு கிரியேஷன் வந்திருக்கும். அண்ட் எப்படி சொல்றது, சாரா மேம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ப்ரெடிக்டபிள் பற்றி. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டிங் மாதிரி இருந்தது அண்ட் ப்ரெடிக்டபிள் மாதிரி இருந்தது. ஸோ நிறைய அவேர்னஸ் கொடுத்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எனர்ஜி கொடுத்துருக்கோம் நாங்கள் நம்புறோம். தொடர்ந்து இதே மாதிரி ஷோ நிறைய பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.